கடகராசி காலபுருஷனுக்கு நான்கு, காலபுருஷனுக்கு சொத்து, காலபுருஷனுக்கு பத்து, காலபுருஷனுக்கு பதவியை கொடுக்கக்கூடியது, காலபுருஷனுக்கு தாய்மை, காலபுருஷனுக்கு மதிப்பு மரியாதை, காலபுருஷனுக்கு ஆராய்ச்சி அறிவு, காலபுருஷனுக்கு வினோதமான ஆராய்ச்சி. கடகம் எதோடையும் சேர்ந்து வராது. கடகத்தினுடைய தன்மை என்ன? நான் செய்யறது தான் சட்டம், நான் சொல்றது தான் நீங்க கேட்கணும். இதுதான் கடகத்து. என்ன அது என்ன செய்யுது? கடகத்தினுடைய அதிபதி யாரு? சந்திரன். அப்போ மானம், மனசு, மனோகரத்தன்மை என்ன செய்யும்? ஒரு நிலையில இருக்குது, இதயம் ஒரு நிலையில இருக்குது. அதனாலதான் அதை depends upon the confuse mind. Kadakam, விருச்சகம், மீனம். கடகம், விருச்சகம், மீனம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பாருங்க, அஞ்சஞ்சா என்னாலும் உங்களுக்கு அந்த ராசி தான் திரிகோணாதிபதிக்கிறது தான் வரும். எப்போதும் பாருங்க, மீன ராசியும் பாருங்க, விருச்சக ராசியை பாருங்க, கடக ராசியை பாருங்க, தனி கேரக்டரா தெரிவாங்க. விடவே மாட்டாங்க அம்மாவை. இந்த மூணு ராசிக்காரவங்களை அம்மாவை விடவே மாட்டாங்க. அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க ராசிநாதன் பன்னெண்டுல இருக்கார். உங்க ராசிநாதன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் செலவை குறைக்கணும். தூரத்துல பயணத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்காக பயணம் இல்லாம இல்லை, பயணத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு குரு உங்களுக்கு மிக அற்புதமாக லாபாதிபதியா இருக்கிறார். உங்க ராசிக்கு பத்துல இருந்தாரு. அதாவது அஷ்டமத்து சனியுடைய தாக்கங்கள் எவ்வளவு இருந்தாலும் ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? உங்க ராசிக்கு உரிய குரு, உங்க ராசிக்கு உரிய குரு ஆறுக்கு ஒன்பதுக்கு குரு உங்களை வந்து பாதுகாத்துக்கிட்டே இருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கங்க. கடகராசிக்கு அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் பாருங்களே, ராசிக்கு ஆறுக்கு ஒன்பதுல இருக்காரு. அதுக்கடுத்தது பத்துக்கு வந்துடுறாரு. உங்க ராசிக்கு இப்ப பதினொன்னுல வந்துடுறாரு. பாத்தீங்களா? அப்போ ஒன்பது பாக்கியத்தை கொடுக்குறாரு உங்க ராசிக்கு. அதுக்கடுத்து உங்க ராசிக்கு தொழில நல்லா கொடுக்காரு, வருமானத்தை கொடுக்குறாரு. அதுக்கடுத்து உங்க ராசிக்கு லாபாதிபதியா இருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பயிற்சி, ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனி. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கணும்? நீங்க தைரியமாக தான் இருக்கணும். என்ன ஒரு பிரச்சனை? உங்க ராசிநாதனுக்கு அவன் ஜென்ம விரோதி, உங்களுடைய ராசிநாதனுக்கு அவன் ஜென்ம விரோதி சனீஸ்வரர். அதனால தான் மிக பணிவோடு உங்களை விண்ணப்பிக்கிறது என்ன, அவிட்ட நட்சத்திரத்தை மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தை கடகராசி ஆயிரத்தில் சேர்க்காதீங்க. கடகராசி பூச நட்சத்திரத்தை திருவோண நட்சத்திரம் அவிட்டத்துக்கு சேர்க்காதீங்க. எங்க குரு சொல்லுவாங்க, எங்க தாத்தா குரு கரெக்டா சொல்லுவார், உலகத்துல மிகவும் கஷ்டமான தொழில் எது தெரியுமா? ஜோதிட தொழில் நம்பர் ஒன். அதுக்கடுத்து என்ன, அதுல எது மிக கஷ்டமா இருக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன் தெரியுமா? பத்து பொருத்தம் பார்க்கறது தான். பத்து பொருத்தம் பார்க்கறது தான். திருமண பொருத்தத்தை சாதாரணமா நினைக்காதீங்க, வாழ்க்கையே அதுதான், ஒட்டுமொத்த வாழ்க்கையே அதுதான். அப்ப எப்படி வச்சு, அப்ப எப்படி கணிக்கணும்? அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? அந்த லக்னத்துக்கு அதிபதி யாரு? அந்த ராசிக்கு அதிபதி யாரு? அட்டமாதிபதி எங்கே இருக்கிறாங்க? இவங்களுக்கு எப்ப அந்த திருமணம் நடக்கும்? அதுக்கு வேண்டிய குரு பலம் இருக்குதா? பத்துக்கு ஏழு பொறுத்து ஓகேன்னு எழுதி கொடுத்தா போதுமா? அந்த நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வேண்டாமா? அதுக்குத்தான் எல்லா ஆராய்ச்சியாளரும் எல்லா அறிஞர் பெருமக்களும் எல்லா ஜோதிட பெருமக்களும் சொல்லக்கூடியது முதல் வார்த்தை என்னது? கட்டத்தை நல்லா பார்த்துக்கங்க, குழந்தை பாக்கியத்தை பார்த்துக்கங்க, கனப்பொருத்தத்தை பார்த்துக்கங்க. கனப்பொருத்தம் ரொம்ப முக்கியம், கனப்பொருத்தம் ரொம்ப முக்கியம். அது கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் கனப்பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதானே மாத்தி விடுறது, ராட்சசமா மாத்தி விடுறது ரொம்ப முக்கியம். ஆக கண்டிப்பாக உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இந்த தன்மை இப்போது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம் இந்த இந்த மாசத்துல கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்க தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்ப தசாபுத்தியை பார்த்துக்கிட்டா நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் உங்களை மாற்றுக்கிறதுல. அம்பாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. குறிப்பாக வடக்கு முகமாக உள்ள வெக்காளி அம்மன், வடக்கு முகமாக உள்ள துர்கை அம்மன், காளிகாம்பாள், காளி சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், அம்பாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், லலிதா சகஸ்ரநாமங்கள். பெரும்பாலும் கடகராசி, விருச்சகராசி, மீனராசி உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இந்த மாதத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மூணு ராசிக்காரங்களும் அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க.
அப்போ அந்த நாம சங்கீர்த்தனங்கள், கூட்டு பிரார்த்தனைகள், நாம சங்கீர்த்தனங்கள், கூட்டு பிரார்த்தனைகளை மிக நல்லா பண்ணுங்க. அஷ்டமத்து சனி தாக்கத்தை குறைக்கும், உறுதியாக, நிச்சயமாக, கண்டிப்பாக குறைக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. ஏன்னா நீங்கள் பட்ட துன்பம், நீங்கள் பட்ட துயரம் பட்டு போயிடுச்சு. பட்ட மரம் துளிக்கும், எப்போ துளிக்கும்? பட்டு போன மரம் எப்போ துளித்து வரும், தழைத்து வரும்? அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு. எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, இனி இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையான்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே இனிமேல் ஒரு நல்ல வளர்ச்சியை, நல்ல பாதையை, நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். எதை வச்சு? உங்க ஜனன ஜாதகத்தை வைத்துக்கொண்டு, உங்க ஜனன ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டால் மிக சுபிட்சமாக இருக்கும்ங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. மறந்துடாதீங்க. இந்த மாசத்துல கடகராசி நேயருக்கு உங்க ராசிநாதன் கொஞ்சம் செலவு கொடுப்பார். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். வெளிநாட்டுக்கு போனால் இந்த தாக்கங்கள் குறையும். வெளிநாட்டுக்கு போனால் இந்த தாக்கங்களும் குறையும். ஆயில்யம், வாராகி, அம்பாள் வாராகி, சப்தகனிகளும் விட்டுறாதீங்க. வடக்கு முகம் மட்டும் இல்லை, சப்தகனிகள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. சப்தகனி வழிபாடு பண்ணிக்கும் போது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பக்கத்தில் யாரா அம்பாளை கும்பிட்றவங்க பக்கத்தில் யாரும் வர முடியாது. பெரியவளால் தான் அடிக்கடி சொல்லுவார், என் தாய் காமாட்சி, என் உமையவள் வடிவம் அன்னை காமாட்சி, என் அன்பிற்கு உரியவள் என் தாய் காமாட்சி, என்னை ஊற்றி வளர்த்தவள் காமாட்சி. பெரியவள் அதுக்கும் சொல்லிட்டே இருப்பார். பேசும் தெய்வம் இல்லையா? அப்படிப்பட்ட பெரியவாளுடைய வார்த்தையை கேளுங்க. மிகப்பெரிய எங்கே சாதாரண தொண்டனா இருக்காங்களோ அவங்களுடைய வார்த்தையை கேளுங்க. நல்ல வாக்கு நமக்கு தேடி போகும், கிடைக்காது இந்த கலியுகத்தில் இந்த வேகமான உறவுக்கு. இதை செய்து கொண்டால் நிச்சயமாக கடகராசினியருக்கு நல்லாக இருக்கும். இந்த மாற்று கருத்தை அல்ல.